ஆவுடையார் கோயில் ஆத்மநாதர் சந்நிதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பஞ்சாட்சர மண்டபம் மற்ற மண்டபங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய தாழ்வாரத்துக்கு கொடுங்கை அப்படின்னு பேர். அது பல கருங்கற்களால் ஆனது. ஒன்று ஒன்று 13 அடி நீளம், ஒரு 6 அடி கிட்டத்தட்ட அகலம், ஒரு 2.5 அடி கனம். ஒவ்வொரு கல்லையும் செதுக்கி செதுக்கி சுரண்டி சுரண்டி அப்படியே நுணுக்கமான வேலைப்பாடுகளையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான கல்லெல்லாம் ஒன்றா சேர்த்து தான் இந்த கொடுங்கைகளை அமைச்சிருக்கிறாங்க. அதோட மூளை பகுதிக்கு கூடல் வாய் அப்படின்னு பேர். அது எப்படி இருக்கும்னா, மேலே கொம்பு மாதிரி தெரியுது பாருங்க, அதுக்கு கீழே நாகப்பாம்பு படம் எடுத்த மாதிரி இருக்கு பாருங்க. எல்லாமே ஒரே கல் தான், மேலேந்து கீழே வரைக்கும் ஒரே கல்லில் செதுக்கினது தான். அது கொம்பு மாதிரி இருக்கிறது கடல் அலையை காமிக்குது. கீழே நாகப்பாம்பு மஞ்சள் வட்டத்துக்குள்ள காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்படிப்பட்ட அமைப்பை நாம் ஆத்மநாதர் கோயிலில் நம்ம பார்க்கலாம். அப்படியே அண்ணாந்து பார்த்தோம்னா நிறைய மரச்சட்டங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே கருங்கல்லால் செய்யப்பட்டது. அந்த சட்டங்களையெல்லாம் இணைக்கக்கூடிய கம்பி மாதிரி அமைப்பு இருக்கு பாருங்க. உருட்டை கம்பி, முறுக்கு கம்பி, 6 பட்டை, 8 பட்டை, 10 பட்டை கம்பிகள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதெல்லாம் கம்பி இல்லை, கருங்கல்லால் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லை, அந்த தாழ்வாரம் கொடுங்கை முடியக்கூடிய இடத்துல நடராஜர், சிவகாமி அம்மை போன்ற கடவுளின் சிற்பங்களெல்லாம் நுணுக்கமாக செஞ்சிருக்காங்க. அற்புதமாக இருக்கும், போய் பாருங்க.